நம்ம வகுப்புக்கு நம்ம முதல் நிலை வகுப்பு Alpha தியானம்னு இருக்கு, பேசிக் கிளாஸ். அது ரொம்ப வருஷமா இருபத்தஞ்சு வருஷமா நடத்திட்டு இருக்கேன். அப்போ பிகினிங்ல நான் ஆரம்பிச்ச ஸ்டேஜ்ல கூட நிறைய இளைஞர்கள் வந்து கத்துப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு மாசம் கழிச்சு மறுபடியும் ஏதாவது கிளாஸுக்கு வரும்போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, முன்னெல்லாம் எனக்கு ஃப்ரெண்ட்ஸே கிடையாது, நான் ஹாஸ்டல்ல தங்கி படிக்க படிச்சுட்டு இருக்கேன், ரொம்ப லோன்லியா இருப்பேன், எப்பவுமே யாருமே என்னோட பேச மாட்டாங்க, நானும் அப்படியே ஒரு Depression லேயே இருப்பேன். ஆனா அந்த Alpha தியானம் கிளாஸ் அட்டன் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்ச பிறகு நீங்க சொன்னதெல்லாம் ஞாபகம் வச்சு பண்ணேன். இன்னைக்கு பார்த்தா எப்பவுமே என்னை சுத்தி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அது எப்படி நடக்குதுன்னு பாருங்க. இப்ப அந்த ஃப்ரெண்ட்ஸ் எதுவும் பண்ணல, இவர் மட்டும்தான் மாறி இருக்கார். எப்படி மாறி இருக்காருன்னா, பாசிட்டிவ் தாட்ஸ் பத்தி புரிஞ்சு இந்த தியானத்தெல்லாம் பழகி mind ல இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீஸ் பண்ணும்போது அந்த எண்ணங்கள் வந்து கொஞ்சம் நல்ல எண்ணங்களா பாசிட்டிவ் தாட்ஸா வரும்போது அந்த எனர்ஜியை மத்தவங்க உணரும் போது அப்படியே ஈர்க்கப்படுகிறார்கள், உங்களை நோக்கி ஈர்க்கப்படுவாங்க. இது வந்து நிதர்சனமாக பலர் வந்து என்கிட்ட சொன்னது, இதை ப்ராக்டிஸ் பண்ண உடனே எனக்கு அந்த சேஞ்ச் தெரியுது அப்படிங்கிறது. ஸோ எண்ணம் நிச்சயமாக தூய்மையாக இருக்கணும், அழகான எண்ணங்கள் இருக்கணும். இன்னர் டிரான்ஸ்ஃபர்மேஷன் அதை நம்ம சொல்லுவோம்.